அன்பு மிகுந்த விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் பெண்களும் ஆண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்வில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிக வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வார காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வார காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த குருபகவான் மற்றும் சனிபகவான் சாதகமற்ற நிலைகளிலிருந்தாலும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் மிகுந்த வலுவாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ஞானகாரகரான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கேது லாபத்திலிருப்பது இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றை லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவின் அமைப்பு பல்வேறு வகையான தடைகள் அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஏனெனில் நவகிரகங்களிலேயே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் சிரமங்களுமின்றி சிறப்பாக நடைபெற வேண்டுமென்றால் அதில் கண்டிப்பாக மோட்சகாரகரான கேதுவின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட கேது மிகவலுவாக ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் சுப நிகழ்வுகளில் நிறைந்த வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் எந்த ஒரு செயலையும் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகும்போது மட்டும்தான் அவற்றில் வெற்றி கிடைக்குமே தவிர எதிர்மறையான சிந்தனைகளுடன் அணுகும்போது கண்டிப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளில்லை.
அந்த மாதிரியான நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கேதுவின் ஆதிக்கம் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதலாக இருக்கும். எனவே நன்மைகளை இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களில் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்பது மட்டுமில்லாமல் ராகு பகவானும் மிகவலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது மிகவலுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகு ராசிக்கு ஐந்தாமிடத்திலிருப்பது பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. குடும்ப ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு உறுதி செய்கிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பது என்பது பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக விவசாயத்துறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிகுந்த அதீதமாக பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செலுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மங்களகரமான சுப நிகழ்வுகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்தக்கூடியவராக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மிகுந்த வலிமையுடன் மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலிருப்பதால் விவசாயத்துறை ரீதியான பணிகளில் நல்லபல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குதல் உள்பட பல பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உறவுமுறைகளில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அவருடன் இணைந்து சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் பொதுவாக ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லையென்றாலும் உச்சம் பெற்ற ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு சிரமங்களை சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளில்லை. சுக்கிரன் கலைத்துறை அரசியல் துறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிகவும் அதீதமாக செலுத்தக்கூடிய வகையில் உள்ளார். இப்படிப்பட்டவர் ராசிக்கு மூன்றிலிருப்பது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் கண்டிப்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அவற்றை தக்கவைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய புதிய யுக்திகள் அனைத்துமே வெற்றிகரமாக பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். பல்வேறு வகையான மறைமுக தொல்லைகள் அலைச்சல்கள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் கூட்டணிகள் உள்ளிட்ட பல பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது.
சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது சற்று மாறி மாறிதான் சஞ்சரிக்கிறார். எனவே சந்திர பகவானால் உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகதானுள்ளது என்பதை சந்திர பகவான் உறுதி செய்கிறார். இந்த கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் பெருமளவில் சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. அதிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவலுவாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது நன்மைகளை கொடுக்க முடியாத ஒரு அமைப்பாக கருதப்பட்டாலும் கூட குருபகவான் தனது சஞ்சார தூரத்தில் கிட்டத்தட்ட முழுமையாக கடந்துவிட்டார். எனவே குருவிடமிருந்து நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கிரகங்களிலேயே தோஷமற்றவருமாக முழுமையான சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களையும் கொடுக்க மாட்டார். ஆனால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் மற்ற கிரகநிலைகள் தடை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே தான் குருபகவானின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக விரைவில் ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். எனவே குருபகவானின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் மிக வலிமை வாய்ந்த சனிபகவான் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் சுகம்ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கருத முடியாது. அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக ஆரோக்கிய தொல்லைகள் அதீதமாக இருக்கலாம். சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போது அவற்றில் வெற்றிகள் கிடைத்தாலும் பல்வேறு வகையான குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி தன்னுடைய அதிகாரத்தை தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற துறைகளில் மிக அபரிவிதமாக செலுத்துகிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக தேவையில்லாத அலைச்சல்களும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதிலும் சற்று தாமதம் ஏற்படலாம். தேவையில்லாத அலைச்சல்கள் காரணமாக உடல் நல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். அரசாங்க சலுகைகள் கிடைப்பதிலும் ஒரு மந்தமான சூழ்நிலைதான் நிலவுகிறது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். முன்னேற்றங்களுக்கு சில விஷயங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளுள்ளது. ஆனால் சனிபகவான் நான்காமிடத்தின் அதிபதியாகவும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பதாலும் சில நேரங்களில் தடைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இருந்தாலும் அவர் அர்த்தாஷ்டமசனியாக இருப்பதால் கண்டிப்பாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் சனி பகவான் மட்டுமல்லாது சூரிய பகவானும் அவருடன் இணைந்து அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவ்வளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராஜகிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பல பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் மற்றும் பொறுப்புகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
என்பது மட்டுமில்லாமல் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சுகம்ஸ்தானத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உள்ளது. எனவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புத்திகாரகரான கல்விகாரகரான வித்யாகாரகரான புதன் பகவானும் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதன் இந்த காலகட்டத்தில் சுகம்ஸ்தானத்தில் இணைந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சூரிய பகவான் புதன் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் உணர்ச்சிவசப்பட்டு சில தவறான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது என்பதை தெளிவாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த மாதிரியான சிரமங்களை தவிர்த்து நன்மைகளை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய சனிபகவான் ஆஞ்சநேயர் பெருமாள் அல்லது நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.